யாழ்ப்பாணம் எம்மால் விட்டுக் கொடுக்கப்பட முடியாத எம் இனத்தின் அடையாளம் சி வி கே சிவஞானம் தெரிவிப்பு. ஊடகவியலாளர் கொலைகள் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்வதில் சிக்கல். பயங்கரவாத தடை சட்ட கொள்கையிலிருந்து ஒருபோதும் நீங்கள் பின்வாங்க முடியாது என்கின்றார் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். பாராளுமன்ற உறுப்பினர்களின் உணவு கட்டணம் அதிகரிப்பு.
யாழ்ப்பாண கலாச்சார மத்திய நிலையத்தின் பெயர் மாற்றம் தொடர்பாக யாழ் இந்திய துணை தூதுவர் சாய் முரளியை சந்தித்து தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் நேற்று கடிதம் ஒன்றை சமர்ப்பித்துள்ளார். இந்திய அரசின் நன்கொடையாக நிர்மாணிக்கப்பட்ட யாழ்ப்பாணம் கலாச்சார மத்திய நிலையம் கடந்த பதினெட்டாம் தேதி திருவள்ளுவர் கலாச்சார மையம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. இந்த நடவடிக்கை பற்றி ஈழமண்ணின் அரசியல் தலைவர்களுக்கோ பிரதிநிதிகளுக்கோ சிறிதளவேனும் தெரியப்படுத்தவில்லை எனவும் புதிய பெயர் மாற்றத்திற்கான அறிவித்தலில் தமிழ் மொழி மூன்றாம் இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளமையை புரிந்து கொள்ள முடியவில்லை எனவும் இந்த விடயம் எமக்கு மிகவும் மன வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது என்பதை அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் என்பது விட்டுக் கொடுக்க முடியாத எம் இனத்தின் அடையாளமாகும். எனவே இந்த விடயத்தை உடனடியாக மீளாய்வுக்கு உட்படுத்தி சீர் செய்யுமாறு கோரிக்கையையும் முன்வைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கு வந்த கப்பல்கள் கொள்கலன் அனுமதியில் ஏற்பட்ட தாமதம் காரணமாக திருப்பி அனுப்பப்பட்டதாக அண்மை காலமாக கூறப்படும் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் சுங்க தொழிற்சங்க கூட்டமைப்பு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இன்று முறைப்பாடு செய்துள்ளது. தளபாட பிரச்சினைகள் காரணமாக கப்பல்கள் திருப்பி அனுப்பப்பட்டிருக்கலாம், அவை பொதுவான நிகழ்வுகள் என்று கூறிய கூட்டணியின் தலைவர் அமில சஞ்சீவ கொள்கலன் அனுமதி தாமதம் காரணமாக எந்த கப்பலும் திருப்பி அனுப்பப்படவில்லை எனவும் கூறியுள்ளார். இவ்வாறான பொய்யான தகவல்களை பரப்பியவர்கள் யார் என்பது தொடர்பில் விரிவான விசாரணைகளை நடத்துமாறு குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் கோரப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் கோப்பாய் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பாடசாலையொன்றில் பதினான்கு வயதான மாணவியை துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கிய குற்றச்சாட்டில் ஆசிரியர் ஒருவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். ஐம்பத்தி இரண்டு வயதான ஆசிரியர் பாடசாலையில் வைத்து மாணவியை துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கியுள்ளதாக கூறப்பட்டதை அடுத்து கோப்பாய் போலீசாரால் ஆசிரியர் கைது செய்யப்பட்டதுடன் மேலதிக நடவடிக்கைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்க வசீம் தாயுதீன் கொலைகள் இடம்பெற்று நீண்ட நாட்கள் கடந்துள்ளமையினால் இது தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்வதில் சிக்கல்கள் எழுந்துள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பத்து வருடங்களுக்கு முன்னர் இடம்பெற்ற கொலைகள் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ளும் போது புலனாய்வாளர்கள் சிரமங்களை எதிர்கொள்வதாகவும் இந்த சம்பவங்களுடன் தொடர்புடைய ஒரு முக்கிய சாட்சி உயிரிழந்து விட்டதாகவும் தாயுதீனின் கொலையை விசாரித்த தடயவியல் மருத்துவரும் உயிரிழந்து விட்டதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். எனினும் நீதி நிலைநாட்டப்படும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர்களின் தினசரி உணவு கட்டணம் நானூற்றி ஐம்பது முதல் இரண்டாயிரம் ரூபாய் என ஹமகெதர திசாநாயக்க தெரிவித்துள்ளார். முன்னர் உணவுக்காக சலுகை விலையில் பாராளுமன்ற உறுப்பினர்களின் விலை காணப்பட்டதாகவும் இந்த திருத்தம் உண்மையான சந்தை விலைகளுடன் ஒத்துப்போகின்றது என்றும் சபைத் தலைவர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார்.
பார்வையற்ற மாற்றுத்திறனாளியான பாராளுமன்ற உறுப்பினர் சுகத் வசந்த டி சில்வாவை தவிர வேறு எந்த ஒரு ஆளும் கட்சி பாராளுமன்ற உறுப்பினருக்கும் அரசாங்கம் வாகனங்களை வழங்கவில்லை என பிரதமர் ஹரணி அமரசூரிய இன்று தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் திசாநாயக்க எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே விசேட தேவை கருதியே ஜனாதிபதி செயலகத்தினால் பாராளுமன்ற உறுப்பினருக்கு கார் வழங்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு டிசம்பரில் ரஞ்சித் குமாரின் இல்லத்தில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேகத்திற்குரிய துப்பாக்கிதாரி ஒருவரின் சிசிடிவி காட்சிகளையும் புகைப்படங்களையும் போலீசார் வெளியிட்டுள்ளனர். டிசம்பர் பதிமூன்றாம் தேதி மோட்டார் சைக்கிளில் வந்த இனந்தெரியாத இருவர் கந்தானை வீதி மாவட்டத்தில் உள்ள மூன்று மாடி வீடொன்றின் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளனர். பல தோட்டாக்கள் அருகிலுள்ள வீடுகளை தாக்கியதுடன் டி ஐம்பத்தி ஆறு தாக்குதல் துப்பாக்கியொன்றும் இந்த தாக்குதலில் பயன்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னதாக சம்பவம் தொடர்பாக மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் உட்பட ஆறு சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்தனர். துப்பாக்கிச்சூடு நடத்திய நபரை அடையாளம் காணும் வகையில் துப்பாக்கிச்சூடு நடத்திய பின்னர் ஒரு நபர் சாலையில் நடந்து செல்லும் சிசிடிவி காட்சிகளை போலீசார் தற்போது வெளியிட்டுள்ளனர். சந்தேக நபரை அடையாளம் காண பொதுமக்களின் உதவியை போலீசார் கோரி நிற்கின்றனர். பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கப்பட வேண்டும் என்ற பிரச்சார கொள்கையிலிருந்து ஒருபோதும் நீங்கள் பின்வாங்க முடியாது என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். மதுபோதையில் சீருடை அணிந்த அதிகாரிகள் குழுவொன்றின் காணொளி சமூக ஊடகங்களில் வைரலானதை அடுத்து அது தொடர்பில் பதில் போலீஸ் மா அதிபருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மெனதுங்க தெரிவித்துள்ளார். போலீஸ் விசேட புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாகவும் இவ்வாறான முறைகேடுகளுக்கு காரணமானவர்களுக்கு எதிராக கடுமையான ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மருதானை போலீஸ் நிலையத்தின் சிறையில் உயிரிழந்த கிளிநொச்சியைச் சேர்ந்த தமிழ் பெண் தவறான முடிவெடுத்து உயிரிழக்கவில்லை, அவர் கொலை செய்யப்பட்டிருப்பதாக பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் இன்று இடம்பெற்ற பாராளுமன்ற அமர்வின் போது தெரிவித்துள்ளார்.
நான் இதில் எங்களுடைய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்களுடைய கவனத்துக்கு, இன்றைய தினம் மருதான போலீஸ் நிலையத்தில் ஒரு கிளிநொச்சியைச் சேர்ந்த பெண் தற்கொலை செய்து கொண்டு இறந்ததாக செய்திகள் வந்திருக்கிறது. ஆனால் அவர் தற்கொலை செய்யவில்லை, கொலை செய்யப்பட்டிருக்கிறார். போலீஸ் நிலையத்துக்குள் எவ்வாறு அவர் தற்கொலை செய்ய முடியும்? கைது செய்யப்பட்டிருந்த ஒரு கைதியாக எவ்வாறு அவர் மரணத்தை தழுவ முடியும்? இது ஒரு பயங்கரமான, வெளியிலே பார்க்கிற பொழுது மிக மோசமான ஒரு செய்தி. தயவுசெய்து கௌரவ அமைச்சர் அவர்களை இதுக்கு ஒரு சரியான நீதியை நீங்கள் உடனடியாக பெற்றுத்தர வேண்டும் என்பதை பதிவு செய்கின்றேன்.
Honorable Minister.